Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய ரேஷன் கார்டு பெறுவதற்கு இனி இந்த ஆவணம் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை சம்மந்தமான மிக முக்கியமான ஒரு புதிய அறிவு தான் அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழக அரசில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பதினோரு மாதத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அந்த ரேஷன் கார்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் சமயம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் உத்தரவு, இது எல்லாமே சேர்த்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நிலுவையிலேயே வச்சுருந்தாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் பேர்த்துக்கு மேலே இந்த ரேஷன் கார்டு வராமல் இப்போ தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்டேட்டஸுமே காட்டல. ஸோ விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு மட்டும்தான் வருது. பட் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பெல்லாம் வந்து இன்னுமே மூவ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் அப்ளை பண்ணவங்களோட ரேஷன் கார்டெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செஞ்சு அதுக்கப்புறம் தகுதிகள்லாம் ஆராய்ந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் அதை பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு செய்தி வெளியீடு தான். ஸோ இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு, அதாவது ஜூலை பதினாலாம் தேதி தான் வந்திருக்கு. புது ரேஷன் கார்டு பெற கரண்ட் பில் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசின் மகளிர் உரிமைத் தொகை பெற ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் புது ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் அளிப்பதால் இதை தடுக்க மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை சமர்ப்பிக்க அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது திருமணமானவங்க புதியதாக ration card apply பண்ணுறது, அந்த ரேஷன் கார்டை வச்சு அவங்க வந்து அந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மின் கணக்கீடு அட்டை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இபி கனெக்ஷன் கண்டிப்பாக கேட்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சொத்து வரி, இந்த மாதிரி ரசீது, இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் கேட்குறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பொது விநியோக திட்ட இணையதளத்தில் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது திருமணச் சான்று, சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது, ஆதார் எண் ஆகியவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இனிமேல் வந்து புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி சமையல் கேஸ் சிலிண்டர் வந்து கேட்குறாங்க. அதோட ரசீது இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா திருமண சான்று, அதாவது அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனைக்காக அந்த திருமண சான்று கேட்குறாங்க. அதுக்கடுத்து ஆதார் எண் கம்பல்சரி அதில் நம்ம அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இனிமேல் புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரன் முகவரியில் உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து தனி சமையல் அறையுடன் வசிப்பதை உறுதி செய்து ரேஷன் கார்டுகள் வழங்கும் பரிந்துரை செய்வார்கள். அதாவது விண்ணப்பதாரர் முகவரியில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் விண்ணப்பதாரர் முகவரியில் உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து தனி சமையல் அறை இருக்கிறத வந்து கண்டிப்பாக அவங்க உறுதி செய்வாங்க.
அப்படி உறுதி செஞ்சுட்டு அவங்களுக்கு சமையலறை இல்லை தனியாக அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ரேஷன் கார்டை வந்து அவங்க நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையடுத்து ரேஷன் கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும் இந்த பணிகள் முப்பது நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னதை ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சு இன்னுமே வந்து காத்திருப்போர் பட்டியலில் நிறைய வந்து இருக்காங்க. இன்னுமே அவங்களோட பயனாளிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தேர்வும் செய்யப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் மத்தியில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த நிலையில் புதிய கார்டு வழங்கும் பணிகள் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றன. அவர்கள் ஆய்வுக்கு செல்லும்போது மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆகியவற்றை கேட்கிறார்கள். இது குறித்து உணவு வழங்கல் துறை உதவி ஆய்வாளர் ஒருவர் கூறுகையில், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு பின் புதிய ரேஷன் கார்டு கேட்டு அதிகம் பேர் விண்ணப்பம் செய்து வருகின்றனர். அதில் ஒரே குடும்பத்தில் ஏற்கனவே கார்டு வைத்திருப்பவர்களில் தம்பதியாக இருப்பவர்கள் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து உள்ளனர். குறிப்பாக இருபத்தைந்து முதல் நாற்பது வயது வரை உடையவர்கள் தான் அதிகம் விண்ணப்பிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிருக்கு. அதாவது ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே வந்து ஒரு குடும்ப அட்டையில் இருப்பாங்க. அவங்க வந்து தனியாக பிரிஞ்சு தம்பதியாக இருந்தாங்க அப்படின்னா தனியாக பிரிஞ்சு புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்கிறாங்க. அதுவும் அவங்களோட ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா இருபத்தைந்துலேருந்து நாற்பது வயது உடையவங்க தான் அதிகமாக வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பெற்றோருடன் இல்லாமல் ஒரே வீட்டில் வேறு தளத்தில் அல்லது தனியாக வசிப்பவருக்கு புது கார்டு வழங்குவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் விண்ணப்பதாரர்களின் வீடுகளை ஆய்வு செய்ததில் ஒரே முகவரியில் வசிக்கின்றனர். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டில் வேறு தளத்தில் அல்லது தனியாக வசிப்பவருக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்களின் வீடுகளை ஆய்வு செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரே முகவரியில் வந்து அவங்க வசிக்கிறாங்க ரெண்டு கார்டு அட்டைதாரர்களும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இரண்டு மூன்று கேஸ் இணைப்புகள் உள்ளன. எனவே உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலில் புது கார்டு விண்ணப்பித்த பயனாளிகள் தகுதியான நபர்களா என்பதை உறுதி செய்ய மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை கேட்கப்படுகிறது. தனி வீட்டில் வசிப்பவர் கேஸ் ரசீது வழங்கினால் போதுமானது. அதாவது தனி வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கேஸ் இணைப்பு அந்த ரசீது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயனாளிக்கு வந்து விரைவில் புதிய கார்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் முறைகேடான கார்டை பெறுவது காரணமாக காட்டி இந்த தகுதியான நபர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்குவதை தாமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் புதுசாக வந்து ரேஷன் கார்டுக்கு குடும்ப அட்டைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ரேஷன் கார்டுலேருந்து பிரிஞ்சிருப்பீங்க. அந்த ரேஷன் கார்டோட முகவரியும் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணக்கூடிய அந்த ரேஷன் கார்டோட முகவரியும் பார்த்தீங்க அப்படின்னா சேமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கேஸ் இணைப்பு பில்லு வேணும் அப்படிங்கிறாங்க, சமையல் கேஸ் சிலிண்டரோட ரசீது வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண சான்று இருந்தது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இனிமேல் கரண்ட் பில்லு வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அந்த முகவரிக்கான சான்று வந்து நாங்கள் தகுதியானதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ண முடியும் அப்படின்னு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.